அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani SivaAmmu நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு பார்ப்போம். பூவரசன் நாடக மன்றம் சூனாம்பேடு அடுத்த ஆண்டார்குப்பம், பெருவளையம் லாவண்யா நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வீரம்பாக்கம், ஜீவா நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த புன்னை, சக்தி கணபதி நாடக மன்றம் வாழைப்பந்தல் அடுத்த தேவனாத்தூர், வினிதா நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த வீர ராகவபுரம், பரணி நாடக மன்றம் ஆரணி அடுத்த முள்ளிப்பட்டு, ஜெயலட்சுமி நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த வள்ளிபுரம், சபரி நாடக மன்றம் அச்சரப்பாக்கம் அடுத்த உத்தமநல்லூர், முத்தாலம்மன் நாடக மன்றம் தேசூர் அடுத்த ஆச்சிமங்கலம், நவீனா நாடக மன்றம் காட்பாடி அடுத்த ஆர்ஜி முல்லை நகர், காஞ்சி கௌரி நாடக மன்றம் தேவிகாபுரம் அடுத்த ராந்தம், ஜீவா நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த புன்னை, வாணி நாடக மன்றம் போலூர் அடுத்த வடகரை நம்பியந்தல், ராஜேஸ்வரி நாடக மன்றம் ஆரணி அடுத்த சங்கீதவாடி காலனி, அசோக் நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த வேலமேடு, இஞ்சிமேடு பக்கத்துல இருக்கு, சிவஸ்ரீ நாடக மன்றம் கேலூர் அடுத்த ஆத்துவாம்பாடி, முத்துமாரியம்மன் நாடக மன்றம் செய்யாறு அடுத்த பாப்பந்தாங்கல், துளசி நாடக மன்றம் பெரணமல்லூர் அடுத்த ரகுநாத சமுத்திரம், நந்தினி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வந்தவாசி டவுன்லே நாடகம், வள்ளி நாடக மன்றம் போலூர் அடுத்த வடமாதிமங்கலம், தனம் நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த வெண்குன்றம், தனுஷ் நாடக மன்றம் போலூர் அடுத்த ரெண்டேரிப்பட்டு. இன்னைக்கு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. எப்பவுமே உங்களுடைய ஆதரவை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி. வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.